கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஜெயம் தரும் தேவன். ரோமையர் 8ஆம் அதிகாரம் 38 முதல் 39 முடிய வசனங்கள். ஏனெனில் சாவோ வாழ்வோ வானதூதரோ ஆட்சியாளரோ நிகழ்வனவோ வருவனவோ வலிமை மிக்கவையோ உன்னதத்தில் உள்ளவையோ ஆழத்தில் உள்ளவையோ வேறெந்த படைப்போ நம் ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் அருளப்பட்ட கடவுளின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கவே முடியாது. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நாம் வாழும் காலம் வரை நமக்கு உபத்திரவம் உண்டு. ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று இயேசு கூறுகிறார். இவ்வுலகில் பிரச்சனைகளும் போராட்டங்களும் உண்டு. அவைகளால் நம்மை ஒன்றுமே செய்ய முடியாது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்து சிலுவையில் ஜெயமெடுத்தார். நாம் அவருக்குள் இருக்கிறபடியால் நம்மை இருளினின்று விலக்கி ஒளிக்கு அழைத்துச் செல்வார். இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கும்போது எந்த ஒரு சாத்தானின் கிரியைகளோ நம்மை மேற்கொள்ள முடியாது. நாம் இயேசுவின் மூலமாய் சகலத்தையும் ஜெயங்கொள்ள முடியும். பிசாசானவன் நம்மை சோதிக்க வகை தேடி கொண்டிருக்கிறான். நம்மை பாவ வாழ்க்கையில் விளைவைப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறான். ஆனால் இயேசுவே நாம் பாவத்தில் விழாதபடி நம்மை பாதுகாப்பார். அவர் நமக்காக யுத்தம் பண்ணி எல்லா தீங்குக்கும் நம்மை விலக்கி காப்பார். அன்பானவர்களே, நீங்கள் எதிர்கொள்ளும் சூழ்நிலைகளை குறித்து கலங்குகிறீர்களா? கலங்காதீர்கள். உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று இயேசு கூறுகிறார். ஏனெனில் வாழ்வோ சாவோ எதுவுமே அவருடைய அன்பினின்று நம்மை பிரிக்க முடியாது. அவர் அனைத்தையும் நீக்கி நமக்கு ஜெயம் தருவார். அன்பு இறைவா, நான் எந்த சூழ்நிலையிலும் உமது அன்பை விட்டு விலகாமல் உம் வழியிலே எப்போதும் நடக்க எங்களுக்கு பலன் தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.